இது போல ஒரு மொறு மொறுன்னு இருக்கிற ஸ்நாக்ஸை ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அசந்து போயிடுவீங்க. அப்படி என்னங்க இந்த ஸ்நாக்ஸ்ல இருக்கும்னு கேக்குறீங்களா? பின்ன வீட்டுல இருக்கிற ரொம்ப ரொம்ப குறைவான விலையில கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு இதை கிறிஸ்பியா செஞ்சிடலாம்னா இன்னைக்கே செஞ்சு சாப்பிட மாட்டீங்களா? குட்டி குட்டி டிப்ஸுகளோட நாம் இதை பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸுகளோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஆறு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது ரொம்ப குட்டி கிழங்கு. இதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு நம்ம குக்கர்ல போட்டு வேக வைக்க போறோம். பெரிய கிழங்கா இருந்தா ஒரு மூணு கிழங்கு எடுத்துக்கோங்க. கல் உப்பு இப்பவே சேர்த்து நல்லா ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துடணும். இப்போ வெந்துருச்சு. இதோட தோல்களை நம்ம நீக்கிடலாம். இதை இது போல துருவிக்கலாம் அல்லது மசிச்சுக்கலாம். மசிச்சுட்டா ஒன்னோட ஒன்று ஒட்டிட்டு இருக்கும். துருவுனா இது போல கிடைக்கும். ஸோ இது போல சீவிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஐநூறு எம்எல் தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் தேவையான கல்லுப்பு சேர்த்து லைட்டாக கொதி வரட்டும். ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் வெள்ளை ரவை நம்ம எடுத்திருக்கோம். சின்ன ரவையாக எடுத்துக்கோங்க. இரநூத்தி ஐம்பது எம்எல்னா ஐநூறு எம்எல் தண்ணி இருக்கணும். கொதி வந்துருச்சு. அடுப்பு ரொம்ப குறைவாக எரியட்டும். இப்போ இதை காட்டுறதுக்காக உங்களுக்கு செஞ்சுருக்கேன். மொத்தமாக இப்படி போட்டிங்கன்னா கண்டிப்பாக இது போல் கட்டி கட்டி ஆகிடும். தண்ணி நல்லா கொதிச்சிருக்கிறதுனால நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட இதை செஞ்சிடலாம். ஸோ லேசாக அப்படியே உதிரியாக காற்று போல் போட்டு விடுங்க. போட்டு விட்டுக்கிட்டே இன்னொரு கையில் கிளறி விட்டிங்கன்னா குட்டி தட்டாமல் நல்லா கிளறிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக நறுக்குனதை இது போல் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகு, மிளகாய் வத்தல், சீரகம் எல்லாத்தையும் பொடிச்சு வச்சிருந்த பொடியவும் இதோட சேர்த்துக்கலாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இதெல்லாம் செய்கிறோம். இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திரலாம், இல்லைன்னா பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு கொத்து கருவேப்பிலையை குட்டி குட்டியாக நறுக்குனதை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம துருவி வச்சிருந்த அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இது போல நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த டைம்ல சாட் மசாலா இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட மேகி மசாலா ஃப்ரீக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மசாலா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. அல்லது எதுவுமே அதுவும் இல்லைன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடியும் கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துருங்க. உப்பு காரம் உங்களுக்கு தேவையான அளவு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பட்டர் ஷீட்டில் எண்ணெய் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர் இருந்தால் கூட அதில் எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ரெண்டு கவர் எடுத்துக்கோங்க. கீழே ஒரு கவர் தேவைப்படும், மேலே ஒரு கவர் தேவைப்படும். ரெண்டுலையும் எண்ணெய் தடவிக்கோங்க ஒன் சைடு மட்டும். இது போல் நம்ம வச்சிருந்ததை கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஊத்தாப்பம் மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு இது போல் மேலே ஒரு கவர் வைக்க சொன்னேன் இல்லையா, அது மேலே வச்சு சப்பாத்தி கட்டை இருந்தால் இது போல் தேய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இது போல் எடுத்திங்கன்னா க்ளீனாக நல்லா ஈவனாக சூப்பராக சைனிங்காக நமக்கு கிடைக்கும். சைஸிங் பண்ணுறதுக்காக தான் இது போல் செய்கிறோம். இப்போது கத்தி வச்சு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கத்தியில் ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது போல் கட் பண்ணுங்கள். நான் ஓரங்களை எடுத்து விட்டுட்டேன். பாருங்கள், இது போல் அழகாக கிடைக்கும். நம்ம கையிலேயே இதை எடுத்துடலாம். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அதே ஷேப்பில் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வேலை நடக்கும். இதை லைட்டாக ஒரு நாலு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி அதில் வந்து இது போல் ஒன்று ஒன்றா போட்டு வேக விடுங்க. தோசை கல்லில் கூட நீங்கள் இதை செய்யலாம். இது நிறைய எண்ணெய் குடிக்கும், அதனால் எண்ணெய் அளவாக ஊற்றினாலே போதும், வெந்துடும். தேவைப்பட்டால் மேலாப்பில் எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் நம்ம நிறைய பீசஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஓரங்களை எடுத்தது போக எனக்கு இவ்வளோ பீசஸ் இருக்குது. ஒவ்வொரு பேட்சாக போட்டு நம்ம எடுக்க வேண்டியதான். இது வந்து சைடில் லைட் மெரூன் கலரில் வரும். அந்த கலரில் வரும்போது திருப்பி விடணும். பாருங்கள், லைட்டாக தெரியுது, அந்த டைமில் மட்டும் திருப்பணும், இல்லைன்னா இது போல் பிஞ்சிடும். பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஒரே ஒரு பீசஸ் மட்டும் நான் வந்து வேகிறதுக்கு முன்னாடி எடுத்து காட்டணுங்கிறதுக்காகவே நான் எடுத்துட்டேன். இது எல்லாமே பிஞ்சு போகாமல் வந்திருக்கு. ஏன்னா நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்தேன். ஃபஸ்ட்டு நம்ம நடுவில் போட்டிருக்கோன்னா அதை தான் ஃபஸ்ட்டு எடுத்து விடணும். நடுவில் இருக்கிறது சீக்கிரம் வெந்துடும். இந்த பீஸ் மட்டும் நான் வேகாமையே திருப்பி விட்டேன், அதனால பிஞ்சு போச்சு. ஸோ நல்லா வெந்ததுக்கு அப்புறம் திருப்பினீங்கன்னா கண்டிப்பாக பிய்யாது. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சவுண்டு கேட்குதா? ஸோ உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொன்னேன். இது போல் முருக விட்டிங்கன்னா நிறைய எண்ணெய் குடிக்குது. ஸோ நீங்கள் இந்த ஸ்டைலில் செய்யணும்னா கொஞ்சம் மந்தமாக போட்டுக்கோங்க. அடி தடிமனாக போட்டிங்கன்னா ஓகேவாக இருக்கும். இது நான் ரொம்ப மெல்லிசாக போட்டிருக்கனால இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த பீசஸ் வந்து ரொம்ப ரொம்ப பக்குவமாக கரெக்டாக இருக்குது. இது சரியாக இருந்தது. மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள கொஞ்சம் பதக்கு பதக்கணும், சூப்பராக இருந்தது. இது போல் ட்ரை பண்ணுங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கள் குட்டீஸ்க்கு ரெண்டுமே பிடிச்சிருந்துச்சு. பட் ஆயில் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப முருக விட்டு சாப்பிட வேண்டாம். இதை ஒரு சாஸ் வச்சு சாப்பிடுங்க. டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். மழை நேரத்தில் இது போல ஒரு ஸ்நாக்ஸை உங்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை snacks மட்டும் இல்லை, பிரேக்ஃபாஸ்டாகவும் சாப்பிடலாம். உங்களோட விருப்பம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒரு லைக்னால youtube மற்றவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலி கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பத்தின கமெண்ட்டுகளை மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. இது போல நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. Thank you.